என் அன்பு சொந்தங்களே, ஆன்ம உறவுகளே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் பாஸ்கர சிவதாசனின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உரித்தாகுக.
நாம் காலையில் சாப்பிட்ற சீரகம், வெந்தயம், மிளகு அரைச்ச பொடி, இதில் ஒரு ஸ்பூன் போட்டால் 800 ml தண்ணி ஊற்றலாம். அரை ஸ்பூன் போட்டால் 400 ml தண்ணி ஊற்றலாம். ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி 2 பேர் 200 ml ஒரு ஆள் காலையில் எழுந்துமே குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றுல ஃபஸ்ட்டு இதை சாப்பிடணும். செவ்வாய்க்கிழமை நான்காவது பயிற்சி உணவே மருந்தில் நம்ம சாப்பிட வேண்டிய ஜூஸு கொத்தமல்லி ஜூஸு. கொத்தமல்லியை நல்லா இது போல் பிரித்து சுத்தமாக அலசி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருப்பட்டி, இஞ்சி, தேங்காய். இப்போது கொத்தமல்லி, தேங்காய், கருப்பட்டி, இஞ்சி இதை நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 தேங்காய் பார்த்தா போதும் 4 பேருக்கு. ஒரு கட்டுக்கு நான் 3 தேங்காய் பார்த்து 2 தேங்காய் போதும். கருப்பட்டி, இஞ்சி போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி பழையபடி சொன்னேன் இல்லையா, 4 பேர் தர குடிக்கிற அளவுக்கு 200 ml குடிக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு காலையில் செவ்வாய்க்கிழமை டிஃபனுக்கு முன்பாக இதை குடிச்சிடணும். இதை குடிக்கிறதுனால நுரையீரல் தொற்று வராது, நுரையீரல் சளி பிடிக்காது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகளை கொத்தமல்லி சரி செய்யும். தேங்காய் பத்து புண்ணாத்தும் நல்ல உணவாக பயன்படும். கருப்பட்டி சளியை முறிக்கும், வெல்லம், நாட்டு சக்கரை போன்ற சளியை முறிக்கும். இஞ்சி கபம், பித்தம் போன்றவற்றை சரி செய்யும். இது மாதிரி தொடர்ந்து இந்த பயிற்சியை கவனிங்க. இது தொடர்ந்து செய்வதனால நோயற்ற வாழ்வில் வாழலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்த்துக்கள்.
என் அன்பு சொந்தங்களே, உயிர் உறவுகளே, நீங்கள் அனைவரும் திடதேகமும் தீர்காயிலும் நீங்கா செல்வம் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவன் துணை கொண்டு வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடனும் வளமுடனும். வாழ்த்துக்கள்.